பொங்கல் என்று சொன்னாலே மகிழ்ச்சியை பொங்கச் செய்யக்கூடியது. முருகப்பெருமானது மனைவியான வள்ளிக்கு பெயரே பொங்கி அப்படின்னு தான் பேர். அதனால தான் வள்ளி என்பார்கள். ஒரு ஜாதகத்தில் எங்கே சூரியன் இருக்கிறது என்பதுதான் அவங்க கெரியர், ப்ரொஃபஷன் இதையெல்லாம் சொல்லக்கூடியதும் அதுதான். நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் அவ்வப்போது மனதிலே சூரிய பிரகாசம் என்று சொல்லக்கூடியவர்களை கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் செய்தாலே ஒரு தன்னம்பிக்கையை தந்துவிடும், தடைகளை அகற்றிவிடும். சூரியனுக்கு தினகரன், திவாகரன், பிரபாகரன் என்றெல்லாம் பெயர் உண்டு. தன் செயலை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் உடலிலே சில சிக்கல்கள், அவர் ஓட்டுற வண்டியிலையும் சிக்கல். ஆனால் முயன்று கொண்டே இருக்கிறார், முன்னேறி கொண்டே இருக்கிறார். இதுதான் இங்கே கிடைக்க வேண்டிய மெசேஜ். சூரியனுடைய நன்னாளில் பொங்கல் அன்று என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டார். பொங்கல் செய்கிறீங்க, அதே போல் சாமியை கும்பிடுறீங்க, எல்லாம் இது பண்ணுறீங்க. அவரிடம் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமஹ. மூணு தடவை சொல்லுங்க. மகிழ்ச்சியோட பொங்கலை கொண்டாடுங்க. பொங்கலோ பொங்கல், வாழ்க்கையில் அனைத்து மகிழ்ச்சியும் பெருகட்டும்.
ராணி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கு நம்ம நிகழ்ச்சியில ஆன்மீக ஜோதிடர் ஐயா பவானி ஆனந்த் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் ஐயா.
சகோதரி வணக்கம். வெள்ளை கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே நமது Rani Online நேயர்கள் வாழ்க்கையிலே சகல செல்வங்களும் பெருகட்டும். சொல்லுங்கம்மா.
தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் பத்தி பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு, பொங்கல் ஏன் ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது?
அம்மா, பொங்கல் என்று சொன்னாலே மகிழ்ச்சியை பொங்கச் செய்யக்கூடியது. முருகப்பெருமானது மனைவியான வள்ளிக்கு பெயரே பொங்கி அப்படின்னு தான் பேர். அதனால தான் வள்ளி என்பார்கள். ஆண் என்றால் வாரி தந்தால் வள்ளல் என்போம், எனினும் பெண் என்பதால் வள்ளி என்கின்றோம். அப்போது பொங்கல் என்று சொல்லிவிட்டாலே மகிழ்ச்சி, குதூகலம் எல்லாம் வந்து விடுகிறது. உலகெங்குமே பல்வேறு சமயங்களில் பல்வேறு நிலைகளிலே இந்த பொங்கல் நன்னாள் கொண்டாடப்படுகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், ஆதவனை மதிக்கக்கூடிய ஒரு திருநாள். நாம் வருடம் முழுவதும் இருக்கின்றோம். ஓயாது உழைத்து நமக்கு வேண்டியதை நல்கக்கூடிய கருணையாய் வழங்கக்கூடியவன் அந்த ஆதவன். வானத்தில் அப்படியே நம்ம அசால்ட்டாக பார்த்துட்டு போகிறோம். ஆனால் அவருடைய ஒரு நிலை இல்லை என்று சொன்னால் இங்கே பயிர்கள் இருக்காது, நாம் இருக்க இயலாது. இந்த சுழற்சியிலே எல்லாமே அந்த சூரியனை சுற்றித்தான். இந்த சூரியன் என்று சொன்னால் அதுக்கு சுமதி என்று சொல்ல ஒரு பேர் உண்டு. நல்லவற்றை தருவது, நலத்தை தருவது அப்படின்ட்டுலாம். இந்த சூரியனது தன்மையை பற்றி இன்று நாம் பேசுவோம். பலருக்கும் சூரியன் என்றால் ஜோதிட ரீதியாக அது எதை குறிப்பது, அதே போல இந்த சூரியனை பற்றிய ஒரு கதை, இந்த நன்னாளில் இந்த கதையை கேட்டாலே பல்வேறு நலன்கள் ஏற்படும் என்பதும், என்னால் கேட்டாலும் ஒரு கெரியர்லெல்லாம் ஒரு பெரிய யோகத்தை தந்துவிடும் என்றும் சொல்லப்படுகிறது. சூரியன் என்று சொன்னாலே அது வலது கண்ணை குறிக்கும், தந்தையை குறிக்கும், தலைக்கு மேலே இருக்கக்கூடிய நிலையை குறிக்கும், மொட்டை மாடியை குறிக்கும், அரசனையும் குறிக்கும். இத்தனையும் அந்த சூரியன் என்ற ஒரு விஷயமே சொல்லிவிடும். ஒரு ஜாதகத்தில் எங்கே சூரியன் இருக்கிறது என்பதுதான் அவங்க கெரியர், ப்ரொஃபஷன் இதையெல்லாம் சொல்லக்கூடியதும் அதுதான். அப்போது நான் வாழ்க்கையில் ஒரு பெரிய நிலையை அடைய வேண்டும் என்று நினைப்பவர்கள் எல்லாம் அவ்வப்போது மனதிலே சூரிய பிரகாசம் என்று சொல்லக்கூடியவர்களை கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் தியானம் செய்தாலே ஒரு தன்னம்பிக்கையை தந்துவிடும், தடைகளை அகற்றிவிடும். இதில் ஒன்று இருக்கு, நமஸ்கார பிரிய பிரா பானுகு என்பார்கள். அதாவது அபிஷேக பிரிய சிவகா, சிவனுக்கு அபிஷேகம் செய்தால் பிடிக்கும். அலங்கார பிரிய விஷ்ணுகு, சிவ விஷ்ணுவுக்கு அலங்காரம் செய்ய வேண்டும். நமஸ்கார பிரிய பானுகு. ஆனால் சூரியனை மட்டும் நினைச்ச உடனே இப்படி கண்ணை மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் நினைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில நல்லது நடக்க துவங்கும். அப்பேற்பட்ட தன்மைகளை குறைக்கக்கூடியது இந்த சூரியனது நிலை. மகரத்தில் இருக்கும்போது அவன் பேர் பாக ஆதித்யன் அப்படின்னு பேர். அதாவது பனிரெண்டு ராசி கட்டங்கள்ல சூரியன் எங்கெங்க இருக்கோ அது அது ஒரு நன்மையை தருமா. மகரத்துல சூரியன் வரும்பொழுது அவர் பேர் பாக ஆதித்யன் அப்படின்னு பேர். பாகம் என்றால் பாக்கியங்கள் என்று பெயர். அப்போ ஒரு மனிதனுக்கு நவாம்ச கட்டம்னு ஒன்று இருக்கும். அப்படின்னா என்னென்னா, வாழ்க்கையில பத்து கிடைக்குதுன்னா ஒன்பதை நாம் எடுத்துக்கொள்ளலாம், ஆனால் ஒன்றை இறைவனுக்கு நாம் சமர்ப்பித்து விட வேண்டும் என்று சொல்லக்கூடியது. ஏனென்றால் அனைத்தையுமே தரக்கூடியது இந்த இறைவன் தான். அதுதான் இந்த நவாம்சம் உரைக்கக்கூடியது. இந்த சூரியனது வழிபாட்டை நாம் ஏதோ ஒரு வகையிலே இந்த மகரத்திலலாம் சொல்கிறோம் இல்லையா, மகர மாதத்திலே சூரியன் வரக்கூடிய நிலையிலே பொங்கல் என்று கொண்டாடிவிட்டார் வாழ்க்கையில் வளம் நலம் பெருகும் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. தற்பொழுது சூரியனை பற்றி சிறிது தியானம் செய்வோம். அதாவது ஒரு சின்ன கதையை சொல்கிறேன். இந்த புராணங்கள் என்று சொல்லக்கூடியதெல்லாம் ஒரு சூட்சுமமாக ஒரு சட்டில் மெசேஜ் வச்சிருப்போம். அதிதிக்கும் கசியப்ப முனிவருக்கும் மகனாக ஆதித்யன் தோன்றுகின்றார் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஆதித்யன் என்று சொல்லக்கூடியவர் சாயாதேவி உஷஸ் என்று சொல்லக்கூடிய இரு மனைவிகள், காலை மாலை. அப்போ வாழ்க்கையில காலை மாலை என்று சொன்னால் காலையிலிருந்து ஏதோ ஒரு கர்மாவை செய்கிறோம், மாலை அது நம்மிடம் வினையாக சேர்ந்து விடுகிறது. இதை ஒரு சட்டிலா உணர்த்துகிறார்கள். சூரியன் என்று சொல்லக்கூடியவருக்கு பற்கள் கிடையாது என்ற ஒரு கருத்தை சொல்கிறார்கள், உடைந்த பற்கள்னு. அப்போ என்னன்னா, ஒருவனுக்கு பற்கள் சரியில்லை என்று சொன்னால் சொற்களிலே தடுமாற்றம் வரும்.
எனினும் அந்த நிலையிலும் நீ முயன்று விட்டால் தலைமை பொறுப்பை அடைந்து விடுவாய் என்பதை உணர்த்தக்கூடியது சூரியன். மேலும் சூரியன் ஊட்ட ஓட்டக்கூடிய ரதத்துக்கு ஒரு சக்கரம் தானா அப்படின்னா என்னன்னா, அவர் ஒரு செகண்ட்ல நாலஞ்சு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ண மாட்டார். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் சூரியன் ஃபோக்கஸ் பண்ணுவார். அப்போ கெரியர்ல முன்னேற என்ன பண்ணணும்? ஒரு விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணணும். சூரியன் ஓட்டக்கூடியது ஏழு குதிரைகள் அப்படின்னா, இந்த ஏழு குதிரைகள்னா உடம்பிலே இருக்கக்கூடிய ஆறு சக்கரம் மற்றும் ஏழாவது சகசிரார பீட்டம். இதை அவர் கயிறு வச்சிருக்கலையா சுவாச காற்றினால். இப்போ என்னன்னா சுவாசத்தின் மீது கவனம் வைக்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடியது. சூரியன் ஓட்டக்கூடிய அந்த ரதத்தை அருணன் என்று சொல்லக்கூடியவர் ஓட்டுகிறார். எனினும் அவர் மாற்றுத்திறனாளி, அவர்தான் உலகத்தையே கட்டி காப்பாத்துறாராம். அவருக்கு இடுப்புக்கு கீழே கிடையாது. எந்த எப் யோசிச்சு பாருங்க, சூரியன் மிகவும் வயதானவர், அவருக்கு பற்களே கிடையாது, அவர் ஓட்டக்கூடிய க குதிரைகள் ரதத்துக்கு கயிறே கிடையாது, ஒரே ஒரு சக்கரம்தான். அவருக்கு நம்பர் டூ போஸ்ட்ல இருக்கிற அருணனே மாற்றுத்திறனாளி தான். இவர்கள் தான் முயன்று இந்த உலகத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள்ன்றதான் இந்த சட்டில் மெசேஜ். அதாவது நம்ம வாழ்க்கையில எதெல்லாம் நம்மளால் சாதிக்க முடியாதுன்னு நினைக்கிறோமோ அத்தனையும் சாதிக்கிறார்கள் அவர்கள். அதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? நமக்கும் எந்த ஒரு இடர்பாடு வந்தாலும், அவருக்கும் அவர் பையனுக்கும் கருத்து வேறுபாடு. எங்கேயான சூரியனும் சனீஸ்வரனும் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்கன்னு கதை படிச்சிருக்கீங்களா? அவர் வீட்டிலையும் சண்டை நடக்குது, அவருக்கும் எத்தனையோ ஹெல்த் இஷ்யூ இருக்கு, அவரும் தடுமாறிக்கொண்டிருக்கிறார், எனினும் உலகத்தை நடத்துகிறார். இங்கே அதுதான் கதையோட ஹைலைட்டு. எப்பவுமே புராணத்தை படிக்கும்போது நேரடியாக பொருள் கொள்ளக்கூடாது. மற்றொன்று, ராகு அப்பப்போ அவருக்கு ஏதோ ஒரு தொல்லைகளை தந்து விடுகிறார், கேதுவும் தொல்லையை தந்து விடுகிறார். எனினும் அவர் தன் செயலை நிறுத்துவது கிடையாது. அவரோட ஒருத்தரை நல்லா ட்ரெயின் பண்ணி தன்னோட ஸ்டூடெண்ட்டாக ஹனுமான்னு ஒருத்தரை ட்ரெயின் பண்ணி அந்த ராகுக்கே செக் வைக்கிறார். இதில் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒரு கம்பெனியை நடத்துகிறோம், நமக்கு பல்வேறு எதிர்ப்புகள் இருக்கு, இருந்தாலும் நாம் ஒருத்தனை ட்ரெயின் பண்ணி கொண்டு வந்து அடுத்த ஜெனரேஷனை கொண்டு வரணும். நீங்கள் ஒரு நிர்வாக பொறுப்பில் இருக்கீங்கன்னா அப்படியே விட்டுறக்கூடாது, அடுத்தது யார் நமக்கு அடுத்ததாக வரணும் அப்படின்னு ட்ரைனிங் கொடுத்து அவனை ஒரு பொறுப்புக்கு கொண்டு வரணும். இதெல்லாம் சூரியன் தரக்கூடிய மேனேஜ்மெண்ட் லெசன்ஸ் அப்படின்வாங்க. சூரியனுக்கும் சன்யாதேவிக்கும், அதாவது அவரே வந்து குதிரை வடிவமாக மாறியதாகவும் அவர் மனைவியும் குதிரை வடிவமாக மாறியதாகவும், அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் பேர் அஸ்வினி குமாரர்கள் அப்படின்னு பேர். ரெண்டு குதிரை முகத்தோடு இருப்பாங்க. இந்த அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா ஒரு நாள் இந்த தாட் ப்ராசஸில் இருப்பாங்க, உலகியல் தாட் ப்ராசஸில், ஒரு நாள் ஆன்மீக தாட் ப்ராசஸ்க்கு மாறிடுவாங்க. காரணம் அவங்களாம் அஸ்வினி, அந்த ரெண்டு குதிரை இருக்கு இல்லையா, ஹார்ஸ் பவர் அப்படின்வாங்க. இன்னொன்று இருக்குது, அஸ்வினி நட்சத்திரக்காரங்களாம் லைட்டாக தான் ஒரு பேக் தூக்கிட்டு போவாங்க. ஏன்னா குதிரை அதிகமாக வெயிட் இது பண்ணல டக்குன்னு. இந்த அஸ்வினி நட்சத்திரத்திலே பிறந்த இவர்கள் தேவ வைத்தியர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஏண்டா தேவ வைத்தியர்கள் ஆனாங்கன்னா, அவங்களுக்கே ஒரு பிரச்சனை இல்லை, அவங்க கழுத்துக்கு ஒரு ப்ராப்ளம் வந்து அந்த ஹெட் ரீப்ளேஸ் ஆன மாதிரி காமிச்சிருப்பான் குதிரையில.
ம்ஹும்.
எதையெல்லாம் மைனஸ்ன்னாங்களோ அதில் அவங்க ப்ளஸ் பண்ணணுன்ட்டு ஒரு கலையை கற்று அதனால் பல்வேறு நோய்களை பலருக்கும் தீர்த்து கொண்டிருக்கிறார்களாம். நாம் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், அங்கே சூரியன் அவருக்கு இரு மனைவிகள் என்று உவமையாக சொல்லப்படுவது. ஒருவர் நமக்கு தெரிந்த பிரபலமானவர் சனீஸ்வரன், அவரோடையும் கருத்து வேறுபாடு. மற்றொருவர் யமதர்மராஜா, அவரோடையும் கருத்து வேறுபாடு. சூரியனுக்கு தினகரன், திவாகரன், பிரபாகரன் என்றெல்லாம் பெயர் உண்டு. தன் செயலை தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கின்றார். அவருக்கும் உடலிலே சில சிக்கல்கள், அவர் ஓட்டுற வண்டியிலையும் சிக்கல். ஆனால் முயன்று கொண்டே இருக்கிறார், முன்னேறி கொண்டே இருக்கிறார். இதுதான் இங்கே கிடைக்க வேண்டிய மெசேஜ். அப்போ இந்த சூரியனுடைய நன்னாளில் பொங்கல் அன்று என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டா, பொங்கல் செய்கிறீங்க, அதே போல் சாமியை கும்பிடுறீங்க, எல்லாம் இது பண்ணுறீங்க. அவரிடம் இருக்கக்கூடிய தன்னம்பிக்கையை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். பெரிய தலைமை பதவியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன இருக்கும்னா, நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். அதேதான் சூரியனோட சட்டில் மெசேஜ் இதுதான்.
சூரிய வழிபாட்டுக்கான மந்திரம் சொல்லுங்கய்யா.
சப்தஸ்வரூடம் நக்ஷத்திரமாலம் கோட்டி கிரணம் பாஸ்கராயா. அப்பொழுது ஏழு வித குதிரைகளை ஓட்டுகிறார், நட்சத்திரங்களுக்கெல்லாம் அதிபதியாக விளங்குகின்றார். முதல்ல இதை ஞாபகம் வச்சுக்கணும். சூரியனை வழிபட்டால் என்னாகும்? நட்சத்திரங்கள் எல்லாம் நன்மையை தர துவங்கும். அதே போல ஸ்வேதாவர்ணம் ஸ்படிகா சீலம், ஸ்வேதாவர்ணம் ஸ்படிகாசீலம் என்று சொல்லிவிட்டாலே நமக்கு வாழ்க்கையிலே ஒரு பொன்னிறமான ஒளியை, நன்மையை தரப்போகிறார் என்றும், ஸ்படிகம் போன்ற ஒரு நல்ல மனதை தருவார் என்றும் சொல்லலாம். சாயாலோலம் சந்திராபாலம். சாயாலோலம் என்றால் நிழல் போல நம் கர்மா தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அந்த நிழலான கர்மாவை நீக்குவதற்கான வழியையும் சொல்லித் தருவார் சந்திராபாலம். நமது மனம் என்று சொல்லக்கூடியது சரதி இந்திரஹா என்ற வெவ்வேறு எண்ணங்களிலே சென்று கொண்டிருக்கிறது. ஒரு ரெண்டு நிமிஷம் கண்ணை மூடி அப்படியே ஒரு ஒரு வெண்மையான ஒளியை தியானம் பண்ணி பாருங்களேன். அந்த ரெண்டு நிமிஷம் நம்ம நல்லவனாக தான் இருப்போம். கோட்டி கிரணம் பாஸ்கராயா பாஸ்கராயா ஓம் ஸ்ரீ சிவசூரிய நாராயண சுவாமினே நமஹ. மூணு தடவை சொல்லுங்க. மகிழ்ச்சியோட பொங்கலை கொண்டாடுங்க. பொங்கலோ பொங்கல், வாழ்க்கையில் அனைத்து மகிழ்ச்சியும் பெருகட்டும். சிவ சிவ.
ஆக்சுவலாக பொங்கல்னா வந்துட்டு இயற்கைக்கு நன்றி தெரிவிக்கிறது, சூரிய பகவானுக்கு கும்பிடுறது, விவசாயத்துக்கு துணையாக இருக்கிறது, மாடுகளை வணங்குறது, இப்படியெல்லாம் வந்துட்டு நம்ம வழக்கமான ஒரு இது, அது ஆக்சுவல் சொல்லுவோம். இன்னைக்கு வந்துட்டு ஜாதக ரீதியாக ஒரு சூரியனை வச்சு இது இதெல்லாம் இதனுடைய பின்னணியில இருக்குன்னு ரொம்ப அழகாவே சொன்னீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி.